வணக்கம். இன்றைய விரைவு செய்திகள்.
போர் காரணமாக வடக்கு கிழக்கில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகள் விரைவில் முடிவுக்கு கொண்டு வரப்படும். அந்த பிரச்சினைகளுக்கு உரிய தீர்வுகள் காணப்படும். அபிவிருத்திகளின் நன்மைகள் வடக்கு கிழக்கு மக்களுக்கு வழங்கப்படும். இவ்வாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் மருத்துவ பீடத்திற்காக யாழ் நகரில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட 8 மாடிகளை கொண்ட மருத்துவ பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி கட்டிட தொகுதியை நேற்று திறந்து வைக்கும் போது தெரிவித்துள்ளார். ஐ.எஸ்.ஐ.எஸ். அமைப்புடன் தொடர்புடைய சந்தேகத்தின் பேரில் இந்தியாவில் கைது செய்யப்பட்ட இலங்கையர்கள் நால்வருடனும் தொடர்புகளை பேணிய குற்றச்சாட்டில் கொழும்பு மாளிகாவத்தையில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அமீர் என அழைக்கப்படும் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனிடையே ஐ.எஸ்.ஐ.எஸ். பயங்கரவாதிகள் என்ற சந்தேகத்தின் பேரில் இந்தியாவின் அகமதாபாத் விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்ட 4 இலங்கையர்கள் தொடர்பிலான விசாரணைகளுக்காக போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனினால் விசேட குழு நியமிக்கப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பிரதி போலீஸ் மா அதிபர் மற்றும் போலீஸ் பயங்கரவாத விசாரணைகள் பிரிவின் பணிப்பாளர் ஆகியோர் தலைமையிலே இந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிஹால் தல்துவ தெரிவித்துள்ளார். போரை மஹிந்த ராஜபக்ச முடிவுக்கு கொண்டு வந்தது போல் பொருளாதார போரை வெற்றி கொள்ளக்கூடிய ஒருவரையே ஜனாதிபதி வேட்பாளராக களமிறக்குவோம் என்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி இதுவரை எந்த ஒரு தேர்தலிலும் தோற்றது கிடையாது எனவும் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை முதலில் நடத்தி ஜனநாயகத்தை பாதுகாக்கப் போகின்றார் என தெரிவிக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அதிகார பரவலாக்க நோக்கத்துடன் உருவாக்கப்பட்ட மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களை நடத்தாதது ஜனநாயகத்தை படுகொலை செய்த ஒரு ஜனநாயக படுகொலையாளி என முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை வருடத்தில் முதலில் இடம்பெறும் என அமைச்சரவையில் தெரிவித்துவிட்டு தமிழ் மக்களின் வாக்குகளை அறுவடை செய்வதற்கு தேர்தல் பிரசார நோக்குடனேயே ரணில் விக்ரமசிங்க வடக்கில் விஜயம் மேற்கொண்டுள்ளார் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். உறுமய வேலை திட்டத்தின் கீழ் காணி உறுதிப்பத்திரம் வழங்கும் நிகழ்வு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்றது. இதன்போது யாழ் மாவட்டத்தின் 15 பிரதேச செயலகங்களையும் உள்ளடக்கி 1286 பயனாளிகள் காணி உறுதிப்பத்திரங்களை பெறுவதற்கு தகுதி பெற்றிருந்தனர். அவர்களுள் தெரிவு செய்யப்பட்ட 332 பேருக்கு காணி உறுதிப்பத்திரங்கள் நேற்று வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் சார்ல்ஸ், ஜனாதிபதி சட்டத்தரணி MA. Sumanthiran, கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, பாராளுமன்ற உறுப்பினர்களான தர்மலிங்கம் சித்தார்த்தன், முன்னாள் ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் உள்ளிட்ட அரசு அதிகாரிகளும் பங்கேற்றிருந்தனர். வடமாகாணத்தின் முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வவுனியா மற்றும் மன்னார் மாவட்டங்களை உள்ளடக்கி உரிமைய வேலை திட்டத்தின் கீழ் 13,858 காணி உறுதிப்பத்திரங்கள் வழங்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
மகாராஷ்டிரா மாநில மாவட்டத்தில் டோம்பிவிலி பகுதியில் இரசாயன தொழிற்சாலையில் உள்ள கொதிகலன் வெடித்து சிதறி ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 10ஆக அதிகரித்துள்ளது. நேற்று முன்தினம் இடம்பெற்ற இந்த விபத்தில் 7 பேர் உயிரிழந்திருந்தனர். இந்த நிலையில் விபத்து இடம்பெற்ற இடத்தில் இருந்து நேற்று மேலும் 3 பேரின் உடல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் மருதனார்மடம் சந்தியில் உள்ள வெதுப்பகத்தில் வாங்கிய ரோலுக்குள் சுமார் 4 இன்ச்சு அளவிலான கரல் பிடித்த கம்பி காணப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. நேற்று உறவினர் வீட்டுக்கு கொண்டு செல்வதற்காக குறித்த வெதுப்பகத்தில் ஒருவர் 10 ரோல்களை வாங்கிச் சென்றுள்ளார். அப்போது உறவினர் வீட்டிலே ரோலை உண்பதற்காக பரிமாறிய போது 4 வயது சிறுமி ஒருவருக்கு ஊட்டுவதற்காக தாய் ரோலை பிரித்த போதே ரோலுக்குள் கரல் பிடித்த கம்பி இருந்தது தெரிய வந்துள்ளது. இவ்வாறான சம்பவங்கள் தொடர்பில் சுகாதார அதிகாரிகள் கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் சார்பில் வலியுறுத்தப்படுகின்றது. கிளிநொச்சியில் வடக்கு மாகாணத்திற்கான சிறப்பு மகப்பேற்று பெண் நோயியல் மருத்துவமனை நாளை அரசு தலைவர் ரணில் விக்ரமசிங்கவால் திறந்து மக்களிடம் கையளிக்கப்பட உள்ளது. நெதர்லாந்து அரசின் நிதியுதவியுடன் கட்டடங்கள், மருத்துவ உபகரணங்களுடனும் இணைந்த சுமார் 2653.7 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் அமைக்கப்பட்ட இந்த மருத்துவமனையில் பெண் நோயியல் பிரிவு, மகப்பேற்று பிரிவு, மகப்பேற்றியல் விடுதி செயற்கை கருத்தரிப்பு ஆய்வுக்கூடம், குழந்தைகளுக்கான சிறப்பு பராமரிப்பு பிரிவு, சத்திர சிகிச்சை கூடம், அதிதீவிர சிகிச்சை பிரிவு, மத்திய தொற்று நீக்கல் சேவை பிரிவு, விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு மற்றும் கதிரியக்க நோய் நிர்ணய பிரிவுகள் அடங்கிய அனைத்து வசதிகளுடனும் இந்த சிறப்பு மகப்பேற்று பெண் நோயியல் மருத்துவமனை நாளை திறந்து வைக்கப்பட உள்ளது. இலங்கையில் நிலவும் மழையுடனான சீரற்ற காலநிலை காரணமாக டெங்கு நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது என்று டெங்கு நோய் கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்திருக்கின்றது. நாட்டில் இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் 24,227 பேர் டெங்கு நோயால் அடையாளம் காணப்பட்டிருப்பதாகவும் டெங்கு நோய் கட்டுப்பாட்டு பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சியில் டிப்பர் வாகனம் ஒன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு முன்பாக வீதியில் பயணித்த டிப்பர் வாகனம் வேக கட்டுப்பாட்டை இழந்த நிலையில் வீதியோரத்தில் வைக்கப்பட்ட பாதுகாப்பு அமைப்புகளுடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்து இன்று காலை 8:30 மணியளவில் இடம்பெற்றது. இந்த விபத்தில் டிப்பர் வாகனத்தின் முன்பகுதி கடுமையாக சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
செய்திகளை தொடர்ந்து தெரிந்து கொள்ள Murasu Digital இணைந்திருங்கள்.